அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா, இப்படி ஒரு யோகமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் செவ்வாய், சூரியன், புதன் உச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்புதல் என அனைத்தும் மிக அற்புதமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. மேலும் இந்த தருணத்தில் நான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். மூன்று கிரக நிலைகள் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிப்பதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமான கிரகநிலை மாறுதலாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பெரும்பாலும் பல்வேறு விதமான சிக்கலான காரியங்கள்ல முடிவு எடுக்க முடியாமல் திணறிய ஒரு சிரமம் விலகுகிறது. எந்த ஒரு சிக்கலான செயலாக இருந்தாலும் அந்த செயலின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி தரப்போகிறாருங்க. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். வித்தியாக்காரரும் அறிவுக்கு அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவதால் எதிர்பாராத நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க உச்சம் பெற்ற புதன். இது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் அவருடன் இணைந்திருப்பது மட்டுமல்லாது சூரியனும் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்பது மிக வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவருக்கு இணையாக கருதக்கூடிய சனியும் வக்ரகதியில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கின்றனர். குரு மேசராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது உண்மையிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நல்ல செய்தி இனிதாக கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது.
அவரது சொந்த ராசியான மீன ராசியை நோக்கி நகர்கிறார் வக்ரகதியில். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது மகர ராசியில் வக்ரகதியில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக சந்தித்த சிரமங்கள் பல மடங்கு குறைந்து இனிமையான நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சனியின் அமைப்பு காரணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த இருபத்தி ஏழிலிருந்து நான்காம் தேதி வரை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை கிடைக்கும். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, புதிதாக பல திட்டத்தை செயல்படுத்துவது என அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இந்த தருணத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் முப்பதாம் தேதியிலிருந்து சிம்ம ராசிக்கு சென்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்கு வருவது எதிர்பாராத மாற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். துலாம் ராசியில கேது சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது துலாம் ராசியில் வீற்றிருக்கிறார். அவர் மிக விரைவில் கன்னிராசிக்குள் செல்ல இருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல கேதுவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்துமே விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. ராகு இந்த தருணத்தில் சுக்கிரன் எப்படி விபரீத யோக பலனை கொடுக்க போகிறாரோ அதன் மாதிரி மிக விரைவில் குருவின் ஆட்சி வீட்டில் நுழைவதற்கு முன் நிறைய பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இதில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகரம், கும்பம் மற்றும் மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் சனியுடன் இணைவது எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. சில தடைகளை சந்தித்தாலும் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைந்திருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள், எதிர்பார்த்த திட்டமிட்ட பணிகளில் ஏற்பட்ட தடைகள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமாக மாறுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் தடையும் தாமதமும் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளை விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான நன்மை கிடைக்கும். ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இருப்பது யோகக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்திருப்பது மேலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது என அனைத்துமே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. புதிய தொழில் துவங்குதல், புதிய பணிகளை திட்டமிடுதல் என அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் பூர்த்தியாகக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. மூன்றில் இருக்கக்கூடிய கேதுவால் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்தில் குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் மிக வலுவாக இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய அமைப்பு மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிதாக நிலம் வாங்குதல், விவசாயம் சார்ந்த பணிகள் போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. எனவே பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு பல நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவது சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திராஷ்டம தினங்களை எதிர்கொள்ளும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். சற்று விழிப்புணர்வுடன் எந்த பணியை செய்தாலும் விழிப்புணர்வுடன் இருங்க. வார்த்தைகளில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும்.